ரப்பி ஷ்ரஹ் லீ சத்ரி வயஸ்ஸிர் லீ அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஜித்னா இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டிருந்த கிணற்றின் பெயர் என்ன? இதுக்கான ஆன்சர் தர்வான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஏராளமான அருட்கொடைகளை தந்துள்ளான். அதில் முதல் விஷயம் இந்த மார்க்கத்தில் நாம் பிறந்தது. பிறகு நமக்கு நேர்வழி காட்டியாக இருக்கக்கூடிய அல் குர்ஆன். எழுத படிக்க தெரியாத உம்மி நபியின் மூலம் இந்த குர்ஆனை இறக்கினான். எழுத படிக்க தெரியாத ஒருவர் எப்படி பிழை இல்லாமல் இட்டு கட்ட முடியும்? எனவே இது உண்மையான வேதம் என எல்லோரையும் ஆச்சரியப்பட வைத்தான். எப்படி இறங்கியதோ இன்றளவும் குர்ஆன் அப்படியே ஒரு எழுத்து கூட மாறாமல் இருக்க காரணம் அது அல்லாஹ்வின் பொறுப்பில் உள்ளது. அப்படிப்பட்ட குர்ஆனை தினமும் எடுத்து ஓதுவது நமது கடமை. ஓதிய ஒவ்வொரு எழுத்திற்கும் பலன் உண்டு. ஒவ்வொரு வசனம் இறங்கியதற்கு முன்பும் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கும். அதற்கு தீர்வு சொல்லும் விதமாக அல்லாஹ் வஹியாக இறக்குவான். இப்போ இருக்கிற நமக்கும் இதன் மூலம் தீர்வு கிடைக்கிறது என்றால் குர்ஆனின் புனித தன்மையே காரணம். ஒவ்வொரு சூறாவிற்கும் ஒரு சிறப்பு உண்டு. நம்முடைய தேவைகளுக்கு ஏற்ப அதை எடுத்து ஓதும்போது உடனடியாக பதில் கிடைக்கும். அப்படி நம்முடைய பல பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரு மூன்று சூறாக்களை இன்னைக்கு நான் சொல்ல போறேன். எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிஞ்ச சூறாக்கள் இவை. இதை ஒரு நாளில் இரு வேளை ஓதினால் நம்முடைய பாதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இந்த சூறாக்களை குல் சூறாக்கள் அப்படியும் சொல்லலாம். குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊசு பிரப்பில் ஃபலக், குல் அஊசு பிரப்பின் நாஸ் என தொடங்கும் சூறாக்கள் குர்ஆனின் கடைசி மூன்று சூறாக்கள். இதில் சூரா ஃபலக் மற்றும் சூரா நாஸ் இது எந்த நேரத்தில் இறக்கப்பட்டது என அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யூதன் ஒருவன் சூனியம் வைத்து விட்டான். அதன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் நலம் சரியில்லாமல் இருந்தார்கள். அதை அறிந்த அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக இந்த இரண்டு சூறாக்களை இறக்கி வைத்தான். ஒவ்வொரு வசனத்தையும் ஓத ஓத முடிச்சுகள் அவிழ்க்கப்பட்டன. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் நலம் பெற்றார்கள். அன்று முதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாக்களை ஓதாத நாளே இல்லை. காலை மூன்று முறை, மாலை மூன்று முறை, இரவு தூங்கும் முன் மூன்று முறை, காய்ச்சல் வந்தால் ஓதுவது என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவைக்காக ஓதினார்கள். தன்னுடைய கடைசி நேரத்தில் சக்ராத் வேதனையை அவதிப்பட்ட போதும் ஓதினார்கள். அந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு ஓத தெம்பில்லை.
தன் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஓத சொல்லி தனது கைகளில் ஊதி உடல் முழுவதும் தடவிக்கொண்டார்கள். இந்த சூறாக்கள் அவர்களுக்கு ஆறுதல் தந்தது. குர்ஆனின் கடைசி சூறாக்கள் இவை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் வாழ்வின் இறுதி வரை ஓதிய சூறாக்கள். கண் திருஷ்டி, ஷைத்தான், ஜின் இனத்தின் தொல்லையிலிருந்து பாதுகாப்பு, மற்றவர்களின் பொறாமை பார்வை, சூனியம் என எதனால் ஒரு மனிதன் பாதிக்கப்படுகின்றானோ அவனுக்கு இந்த இரண்டு சூறாக்கள் போதும். அடுத்து சூரா இஹ்லாஸ். மக்கத்து குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உம்முடைய இறைவன் யார், அவனது பரம்பரை என்ன என அல்லாஹ்வை பற்றி கேட்டார்கள். அந்த சமயத்தில் இறங்கிய சூரா தான் இது. இறைவனை பற்றி சுருக்கமாக நான்கு வரிகளில் சொல்ல வேண்டும் என்றால் இந்த சூறாவை சொல்லலாம். அதனால்தான் இந்த சூரா குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதியாக இருக்கின்றது. இதை மூன்று முறை ஓதினால் முழு குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கும். குர்ஆனில் உள்ள பெரிய சூரா என்றால் அது சூரா பக்ரா. மிக சிறப்பான சூரா இது. இந்த சூறாவை ஓதுவதாக இருந்தால் குறைந்தது அரை மணி நேரமாவது ஆகும். இந்த சூறாவை ஓதினால் கூட குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதி நன்மை. இல்லை, வெறும் ஒரு நிமிடத்தில் ஓதக்கூடிய சூரா இஹ்லாஸ் ஓதுவதால் இந்த நன்மை கிடைக்கிறது என்றால் இது எப்படிப்பட்ட ஒரு சூரா என பார்த்துக்கோங்க. இதை நேசித்து ஓதினால் அல்லாஹ்வின் நேசம் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும். இதை மனதார மூன்று முறை ஓதி பிறகு உங்கள் தேவைகளை கேட்டு பாருங்க, உடனே கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் காலை மாலை இந்த மூன்று குல் சூறாக்களை ஓதினால் அவருக்கு அதுவே போதுமானது என கூறினார்கள். அதுவே போதும் என்றால் நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் இதில் அடங்கும். கடனால் வறுமையால் உள்ளவர் இதை தொடர்ந்து ஓதி வந்தால் கடன் நீங்கி பரக்கத் ஏற்படும். முக்கிய காரியமாக வேண்டி இதை ஓதி வந்தால் அந்த காரியம் தடையில்லாமல் நடக்கும். நோயுள்ள ஒருவர் இதை ஓதி கைகளில் ஊதி உடல் முழுக்க தடவி வந்தால் ஷிஃபா கிடைக்கும். ஒரு நாளில் மூன்று வேளை ஓதினால் சிறப்பு. காலை மூன்று முறை, மாலை மூன்று முறை, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி மூன்று முறை என மொத்தம் ஒவ்வொரு சூறாவையும் ஒன்பது முறை ஓத வேண்டி வரும். இப்படி ஓதினால் உங்கள் வாழ்க்கை நல்ல விதமாக இருக்கும். வாழ்க்கையில் முன்னேறி கொண்டு போயிட்டே இருப்பீங்க. எந்த கண் திருஷ்டியும் பொறாமை பார்வையும் தாண்டாது. இதை ஓத ரொம்ப மெனக்கெட தேவையில்லை, ஈஸியாக ஓதிடலாம். இன்று முதல் ஓத ஆரம்பிங்க, உங்கள் வாழ்க்கை வேற லெவலில் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் எந்த வழி சகோதரர்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.